ஷோ ஆறு மணி அப்போது எங்கேயும் போய் தொலைஞ்சாலும் ஃபோன் அடிச்சாலும் எடுக்கிறாளா? எப்போ அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துருவா. லேட் ஆனாலும் ஒரு ஃபோன் பண்ணி சொல்றா. இப்போ ஒன்றத்தையும் காணோம். எங்கே போய் ஊர் சுற்றிக்கிட்டு இருக்காளோ தெரியல. ஆளையும் காணோம், அட்ரஸையும் காணோம். பொம்பளை பிள்ளை காணோம்னா சும்மா இருக்க முடியுது. மனசு பக்கு பக்குன்னு அடிக்குது. என்னென்னமோ நடக்குது ஊர் உலகத்தில். இவளுகளை காலகாலத்தில் வாங்குறீங்கன்னா வாராளுகளா? ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கேயும் ஊர் சுற்றுறாளுகளோ தெரியல. ஒரு பொம்பளை பிள்ளையை பெற்று வளர்த்து இன்னொருத்தன் கையில் பிடிச்சி கொடுக்குறதுக்குள்ள உசிரே போயிருது. அண்ணன்ட்ட சொல்லி எப்படியாச்சும் இவங்களை தள்ளி விட்டணும். அப்போதான் நம்ம மனசு நிம்மதியாக இருக்கும். என்னடா அது அண்ணன் வேலை படிக்குது? சொல்லுண்ணே, என்னண்ணே? இல்லைண்ணே, மீனாவது என்ன காணும், அதையும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஃபோன் அடிச்சாலும் எடுக்க மாட்டேங்கிறா. சைலண்டில் போட்டாலும் நம்ம கிளாஸுக்கு போனால் சைலண்டில் போட்டுருவா. ஃபோன் அடிச்சு எடுக்கவே இல்லைண்ணே. ஆறு மணி அப்போது என்ன காணும், அதையும் பயமாக இருக்குண்ணே. மீனா கூட்டிகிட்டு வரவா? இப்போவே வரவானே? நாளைக்கு வரவா? ஏன் சும்மா தானே, எதுவும் பிரச்சனையானே? சரி சரி, அவள் வந்தோன்னு நான் கூட்டிகிட்டு கையிட வாரேன். ஸோ என்னன்னு தெரியலையே, அங்கே எதுவும் பிரச்சனையான்னு தெரியலையே. எங்கள் அண்ணி நேரம் எந்த பஞ்சாயத்தை குடிச்சேன்னு தெரியலையே. மீனா எதுவும் கூட்டிகிட்டு வர சொல்லுதானே? எப்படி இருந்தாலும் இந்நேரத்தில் அண்ணன் வர சொல்லாதே, எதுவும் பிரச்சனை தான் போல. என்னன்னு தெரியல. கல்யாணத்தை பற்றி எதுவும் பேசுறது கூப்பிடுதோ? சரி வரட்டும், வந்தோன்னு கூட்டிகிட்டு போவோம். என்னம்மா இங்கே நின்று தனியாக புலம்பிக்கிட்டு இருக்க? வாழை மரத்தை முட்டு கொடுத்துட்டு நிற்கிறியா? ஏண்டி உனக்கு ஃபோன் அடிச்சா ஒரு ஃபோன் கூட எடுக்க மாட்டியா? உனக்குலாம் எதுக்கு ஃபோன் வாங்கி கொடுத்துருக்கேன்? ஆத்திர அவசரத்துக்குலாம் இருந்தால் நீ எப்படி பண்ண? இழுத்துட்டு கிடக்கும்போது ஃபோன் அடிச்சாலும் இப்படி தான் பண்ணுவ போல. ஸோ இல்லைம்மா, சைலண்டில் போட்டேன்னா அதையும் பார்க்கவே இல்லை. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுமா. இப்போ என்னம்மா, காலம் கெட்டு போய் கிடக்கு. நீங்கள் திருங்க. உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? கொஞ்சமாச்சும் பயம் இருக்கா என்ன? எவன்மா எங்களை வந்து கடத்திட்டு போகிறேன்? கடத்திட்டு போய் அவங்க நிம்மதியாக இருந்துருவாங்களா? எங்களுக்கு வாங்கி போட்டே அவங்க சொத்து ஒழிஞ்சிரும். அதனால எங்களுக்கு பயந்து கொண்டாந்து விட்டுருவாங்க. ஆமாடி, கடத்திட்டு போகிறவன் உங்களுக்கு சோறு வாங்கி கொடுக்கறேன் கடத்திட்டு போகிறாங்க. எதுவும் திங்கிறதுக்கு வாங்கி கொடுக்காம கொண்டாந்து போடுறதுக்கு. சரி சரி, உங்கள் மாமா நம்ம ரெண்டு பேரும் வர சொன்னேன், என்னன்னு தெரியல. எதுவும் இங்கே பஞ்சாயத்தா என்னன்னு தெரியலையே. கிளம்பு போவோம். என்னது மாமாவா? ஆஹா, நம்ம விஷயம் எதுவும் தெரிஞ்சிருச்சோ? என்னடி கிளம்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், அங்கே தனியாக திரும்பி என்ன புலம்பிக்கிட்டு இருக்க? என்னாச்சு? இல்லைம்மா, இந்த போய் கை கால் அலம்பிட்டு வரேம்மா, போகலாம். இன்னைக்கு என்ன என்ன சொன்னாலும் ஒரு மாதிரியே திரு திருன்னு முழிக்கிறாளே, என்ன பண்ணான்னு தெரியலையே. இவே தான் இங்கே பஞ்சாயத்து கூட்டிட்டாலே என்னன்னு அதுவே தெரியலையே.
இன்னும் நீ நீலி கண்ணீர் தான் வலிச்சுக்கிட்டே திரியிறியா? இப்ப என்ன யாரும் செத்துக்கிட்டா போயிட்டாங்க? உன்னை தானே சொல்றேன், அழுதுகிட்டே இருக்கியே, என்ன நடந்தது நடந்து போச்சு, இனிமே என்ன பண்றது?
ஆமாய்யா ஆமாம், உனக்கு நல்லா கொண்டாட்டமாக தான் இருக்கும். நீ நினச்சது எப்படியோ நடந்துருச்சுல.
ரெண்டும் ஆசைப்பட்டுருச்சுங்க, அதனால இப்படி பண்ணிருச்சுங்க. நீ எதுவும் சேர்த்து வைக்க மாட்டேன்னு பயத்துல. அதுக்காக என்ன பண்றது? இனிமே ஆக வேண்டிய காரியத்தை பார்ப்போம். தங்கச்சியை வர சொல்லியிருக்கேன், என்ன ஏதுன்னு பேசுவோம், சரியா? நீ வாய் மூடிட்டு சும்மா இரு போதும்.
ம் இங்கே ஒருத்தி அழுதுகிட்டு இருக்கா, அதெல்லாம் உங்களுக்கு கண்ணு தெரியல. ஃபோன் பண்ணி மும்மரமாக வர சொல்லிட்டியே, உங்கள் காரியத்தில் நீங்கள் கண்ணாதான் இருக்கியே. என்ன தைரியம் இருந்தால் அவன் போய் இப்படி கல்யாணம் பண்ணியிருப்பேன். கொஞ்சமாச்சும் நினச்சி பார்த்தானா, நம்ம அம்மா ஆசையாக இது சொன்னுச்சு, வந்து நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். அவள் தலையில் இடியை தூக்கி போட்டால் என்ன பண்ணுவா? ஏதாச்சும் தப்பாக முடிவு பண்ண மாட்டான்னு யோசிச்சானா? எல்லாம் என் தப்பு தான், நானே முதல்ல சுதாரிச்சிருக்கணும். கொஞ்சம் லூசு விட்டுட்டேன், எல்லாம் என் தலையிலே வந்து இறங்குது.
சரி சரி விடு, புலம்பாத. இனிமேதான் உன் மீனாதே உன் மருமகன் ஆயிடுச்சு. இனிமே அதை யாராலையும் மாற்ற முடியாது, சரியா?
மாமா, இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க? மீனாதே உங்கள் மருமகளா? என்ன மாமா சொல்கிறீங்க? அப்போ நான் யாரு?
மருமகளே வந்துட்டியாடி, நம்ம தலையில் அந்த சந்தோஷ் பையன் இடியை தூக்கி போட்டானேடி.
ஏத்த என்னத்த ஆச்சு, என்னத்த சொல்றீங்க?
அந்த சந்தோஷ பையன் நான் பெத்தேன், வயிற்றுல பத்து மாதம் சுமந்து பெத்தனே, அதை கூட நினச்சி பார்க்கலையாவன். அந்த மீனா தரத்திர முடிச்சவ இருக்கால, அவளை கூட்டிகிட்டு போய் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டானாடி. நம்ம இனிமேல் ஒன்றுமே பண்ண முடியாது, சட்டப்படி முடிவெடுத்துட்டேன்டி. சுதாரிச்சுக்கிட்டானே, நான் கொஞ்சம் உஷாராக இருக்க விட்டுட்டனே.
என்னங்க அத்தை சொல்றிய? சந்தோஷ் மாமாவை அப்படி பண்ணாரு? நான் அப்பவே சொன்னேன், சீக்கிரமே ஒரு முடிவு என்னங்க, மாமா தான் எனக்கு வேணும் வேணும்னு சொன்னேன். நீங்க தான் அவன் எங்கே போக போறேன், நான் பார்த்துக்கிறேன், நானே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் சொன்னீங்க. எல்லாரும் சேர்ந்து என்னை ஏமாத்திட்டீங்கல்ல, என் ஆசையில மண்ணள்ளி போட்டுட்டீல்ல. போங்க, நம்ம போய் எங்கேயாச்சும் சாகுறேன்.
இங்க பாருமா வந்தனா, இப்ப எதுக்குமா சாகுறேன் கேக்குறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? ஏதோ சந்தோஷம் ஆசைப்பட்டுட்டேன், கல்யாணம் பண்ணிட்டேன், சந்தோஷமா இருந்துட்டு போட்டு விடுவே.
நீங்க பேசாதீங்க மாமா, நீங்க தானே எல்லா சப்போர்ட்டும். உங்களுக்கு அந்த மருமகளை தானே பிடிக்கும். என்னை ஒரு நாளாச்சும் ஆசையா மருமகளான்னு கூப்பிட்டுருக்காங்களா?
அவர் எதுக்கு கூப்பிட போறாரு? அவருக்கு மீனா தானே வசதி, அவளை தான் தலையில தூக்கி தூக்கி வச்சு ஆட்டுவார். இப்போ அவள் வரவும் ரொம்ப சந்தோஷமா போச்சு. நீங்கள் முதல்ல போங்க, கண்ணு முன்னாடி நிற்காதீங்க.
சரி அத்தை, நான் எங்க வீட்டுக்கே போறத்த. இனிமே எனக்கு இங்க என்ன இருக்கு, யார் இருக்கா?
இருமா, போகாத மருமகளே, இந்த வீட்டில் நானே அனாதை மாதிரி தான் நிற்கிறேன். எனக்கு துணைக்காச்சும் நீ இருக்கக்கூடாதா?
இல்லைங்க அத்தை, நான் போறத்த. அவங்க உடனே ஜோடி அங்கே இருப்பாங்க, அதை பார்த்துக்கு நான் இருக்கணுமா?
அவளை நான் வர விட மாட்டேம்மா, அவளை நான் வீட்டுக்குள்ளேயே நுழைய விட மாட்டேன். நீ தான் என் மருமக, இதை யாராலையும் மாற்ற முடியாது. நீ போ, ஒரு ரூமில் போய் ரெஸ்ட் எடு.
இல்லைங்க அத்தை, என்னன்னே சொன்னாலும் மாமா இங்கே கூட்டிட்டு வந்துருவாங்க. நான் போறேன், இங்கே இருங்க.
அம்மா, ஏம்மா அழுதுகிட்டு இருக்க? இப்போ என்ன ஆச்சுன்னு இப்படி அழுதுகிட்டு இருக்க? நான் பெத்த மகளே வாடி, உன் அண்ணன் பண்ண கூத்த பத்தியாடி. இப்போ என்னம்மா, மீனா தானே நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா, விடுவே இருந்துட்டு போட்டோம். வந்தனா விட மீனாதே நல்ல பொண்ணு, அது உனக்குமே தெரியும். இருந்தாலும் என்னமோ நீ வந்தனாவதே தூக்கி தூக்கி தரையில் வச்சுக்கிற. அண்ணன் பண்ணது எனக்கு என்னமோ கரெக்டாக தான் படுது. அப்பா ஃபோன் பண்ணி சொன்னோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எங்கள் அண்ணன் தப்பா உன் பேச்சை கேட்டு வந்தனா பின்னாடி போயிடுவானுன்னு நினச்சேன். நல்ல வேலை. ஓ, அப்போ எல்லாரும் ஒன்று சேர்த்துட்டி இல்லை, நான் மட்டும்தான் தனிமரமாக இருக்கேன். நீயாச்சும் எனக்கு உறுதுணையாக இருப்பேன்னு நினச்சேன், நீயும் இப்படி இருக்கேடி. நீ அவங்க பேச்சை கேட்டுக்கிறமா எனக்கு திடுதிப்புன்னு நகையே வேணாம்னு சொல்கிறாங்க. கல்யாணம் பண்ணி பண்ணி வைங்கன்னு சொன்னோன்னே இவருக்கு கல்யாணம் பண்ணி வச்ச. என் வாழ்க்கையை கொஞ்சமாச்சும் நினச்சி பார்த்தியாம்மா? நான் உன்னை தெரிஞ்சே வாடி தள்ளி விட்டேன், ஏதோ தெரியாமல் நடந்துருச்சு. என்ன ஆம்பளைனா குடிக்காமல் யாரடி இருக்கா? எல்லாரும் குடிச்சிட்டு தாண்டி இருக்காங்க, குடிச்சா தாண்டி ஆம்பளை.
இப்ப சொன்னீங்க பாருங்க அத்தை, உங்க பக்கம் தான் நான் உங்க பக்கம் தான் சப்போர்ட் பண்ணுவேன்.
வாயை மூடிக்கிட்டு சும்மா இருங்க, இல்லைன்னா எங்கள் அண்ணனை கூப்பிட்டுன்னு வச்சுக்கோங்க, வந்து நாலு சாத்து சாத்தம்.
அவர் அதுக்கு திட்டுற? அவர் உண்மையை தானே சொல்கிறாரு.
உண்மையை வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. என்ன உண்மையை சொல்லிட்டாரு? ஒரு பத்து பைசா கொடுக்குறதுல வேலை பார்த்து நான் இப்போ வேலைக்கு போகிறேன், அது உனக்கு தெரியுமா? எனக்கு எப்போ நீ ஃபோன் பண்ணி பேசுகிற? வந்தனா வந்தனா தான் கிடக்குற. அதுக்கு மீனா வச்சு என்னை கொஞ்சம் நல்லா பார்ப்பா, வாரத்துக்கு ஒரு நாள் ஃபோன் பண்ணி பேசுகிறா, அது உனக்கு தெரியுமா?
அவதான் கைகாரியாச்சேடி, எல்லாரையும் கைக்குள்ள போட்டுட்டா. அதை விடுங்க விடுங்க, நான் அழுகிறத பார்க்கணும்னு சந்தோஷப்படணும்னு வந்திருக்கியே, நல்லா சந்தோஷப்பட்டுக்குங்க.
என்னம்மா என்னம்மாச்சு? எதுக்கு மாமா அழுதுகிட்டு இருக்காங்க? அண்ணன் எதுவும் அடிச்சு பிடிச்சா? எதுவும் சண்டையா?
ஐயோ அத்தை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ரொம்ப நல்ல விஷயம் நடந்திருக்கு. நல்ல விஷயம் நடந்தாலே எங்கள் அம்மாவுக்கு பிடிக்காது, அது உங்களுக்கே தெரியும்ல. அதே ஓன்னு உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. என்ன ஏதுன்னு அண்ணன், உங்கள் அண்ணன் வந்து விழாவரியாக சொல்லுவாங்க, கேளுங்க.
மீனா வா, நம்ம போய் பேசிக்கிட்டு இருக்கலாம். நீனே அண்ணியாக வரணும்னு நினச்சேன், நல்ல வேளை நீனே வந்துட்ட. நல்ல வேளை அந்த வந்தனை வந்துருவாளோன்னு நினச்சேன். என் செல்லம், வாங்க நம்ம போய் பேசுவோம்.
ஏன் நீ என்னாச்சு? எங்கள் அண்ணன் எதுவும் அடிச்சிச்சா? எதுவும் பிரச்சனையா? அண்ணன் ஃபோன் பண்ணி உடனே வர சொன்னிச்சு, என்ன எதுவும் தெரியாமல வந்தேனா?
அடியே வாடி வா. அதெல்லாம் எப்படிதே நடிக்கிறீங்களோ தெரியலடி. பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி வந்து என்னாச்சுன்னு வேறு கேட்குறியா? பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டி விடுவாங்களாம், அந்த கதையாவில் இருக்குது.
ஏய் கமலா, தங்கச்சிக்கு ஒன்றும் தெரியாது, அவளே இது பண்ற அது ரெண்டு பண்ணதுக்கு.
அதானே உங்கள் தங்கச்சியை சொன்னாதே உங்களுக்கு பொறுக்காதே.
ஏன்னே என்னென்ன ஆச்சு? என்னென்ன இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க? எனக்கு ஒன்றுமே புரியலேனே.
அப்படியே உங்கள் தங்கச்சி என்னன்னே தெரியாத மாதிரி கேட்குறா பாருங்க. எல்லாரும் பிளான் பண்ணி தானே பண்ணியே, அப்புறம் எதுக்கு தெரியாத மாதிரியே நடிக்கிறியே? எல்லாமே வெளிச்சத்துக்கு வந்துருச்சே, சொல்லுங்க.
இல்லைம்மா, சந்தோஷம் மீனாவும் ரெசிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டாங்க யாருக்கும் தெரியாம. அதை யாரோ பார்த்துட்டு வந்து கமலாட்ட சொல்லி கொடுத்துட்டாங்க. அதே இப்போ பெரிய பஞ்சாயத்து. அதே உன்னை நான் வர சொன்னேன்.
அச்சச்சோ, என்னென்ன சொல்கிற? மீனா அப்படி பண்ணா அப்படிலாம் பண்ண மாட்டாளேண்ணா, என்றெல்லாம் சொல்லாமல் எதுவுமே செய்ய மாட்டா. நீ என்னென்ன எப்படி சொல்கிற? அந்த அக்கா எதுவும் தெரியாமல் பார்த்துட்டு வந்து சொல்லிச்சா?
இல்லைம்மா, நான் சந்தோஷுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன். ஆமாம், அவனும் ஒத்துக்கிட்டேன். அதே வர சொல்லியிருக்கேன். அந்த யாரோ ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு வந்திருக்கானா, அவனை கொண்டு விட்டுட்டு வாரேன்னு சொன்னேன்.
ஐயோ, என்னண்ணா ரெண்டும் இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க? ஊருக்குள்ள அசிங்கமாக போயிருமே, நான் இப்போ என்னென்ன செய்யறது?
இதுல என்ன அசிங்கம் இருக்கு? ரெண்டும் முறை பையங்க முறை பொண்ணு தானே. கல்யாணம் பண்ணி நம்மளே வச்சிருக்கணும். நம்ம வீம்பு பிடிச்சிக்கிட்டு இருந்தோம், அதே அதுகளே போய் பண்ணிக்கிச்சுக்க. இனிமே என்ன ஆக வேண்டியது பார்ப்போம். என் மருமக இனிமே இங்கே தான் இருப்பா, இங்க இருந்தே காலேஜ் போகட்டும்.
நீங்களும் இப்போ அப்போ தான் இருக்கீங்க போலயே, உடனே இங்கே கூட்டி வந்துருன்னு சொல்றியே. அதெல்லாம் இங்கே வரக்கூடாது, யாரும் இங்கே வரக்கூடாது. அவங்க இந்த வீட்டில் இருந்தால் நான் இருக்க மாட்டேன், நான் போயிடுவேன் எங்கள் அம்மா வீட்டுக்கு.
போடி, உன்னை யாரடி இங்கே இருக்க சொன்னது? இது நான் கட்டின வீடு, நான் உழைச்சி சம்பாரிச்சு கட்டினது. என் பையனுக்கு. என் பையனுக்கே இல்லைன்னா உனக்கு எதுக்குடி? நீ போடி.
அண்ணே என்னென்ன இப்படி பேசுகிற? மீனா வேணா கொஞ்ச நாளைக்கு என் வீட்டிலே இருக்கட்டுனே, கொஞ்சம் ஆற போட்டு பார்ப்போனே.
இல்லைம்மா, அதெல்லாம் சரிப்பட்டு வராது. நான் சொல்றதே முடிவு. இஷ்டம்னா யாரா இருந்தாலும் இருங்க, இல்லையா கிளம்பி போயிட்டே இருங்க. நீயும் அதே தான், மீனா இங்கே தான் இருப்பா. உனக்கு இஷ்டம்னா வந்து பார்த்துட்டு போ, இல்லைன்னா உன் வீட்டிலே இருந்துக்க, ஃபோன் பண்ணி கேட்டுக்க.
அவன் வரட்டும், என் மையன் வரட்டும். அவன் நான் சொன்னால் கேட்பேன். இவளை அவள் வீட்டுக்கே துரத்திடுவான். இந்த வீட்டு மருமக வந்தனாதே, அவளை தான் நான் கூட்டிகிட்டு வந்து வைப்பேன்.
வப்ப வப்ப உன்னை செவுல்லே ரெண்டு விட்டோம்னா வப்ப. உன்னை அடிச்சு உங்க அம்மா வீட்டுக்கு துரத்தி விட்டா அப்போ வப்பியா?
ஏன் எனக்கு கேட்க யாரும் இல்லைன்னு இப்படி பண்ணுறீங்களா? இருங்க, ஃபோன் போட்டு வர சொல்கிறேன்.
சொல்லு சொல்லு, வர சொல்லு. அதுக்கு தான் நாங்களும் வெயிட்டிங்கா இருக்கோம்.